இது எதுக்காகன்னு சொல்லிடுங்க.
ஓகே, இது குளிகை நேர பரிகாரம் அப்படின்னு டைட்டில் வச்சுக்கலாம். குளிகை நேரத்துக்கும் நமக்கும் ஒரு குடும்ப ஒற்றுமைக்குமான தொடர்புன்னு வச்சுக்கோங்க. குளிகையும் குடும்ப ஒற்றுமையும்
பிரிந்தவர்கள் சேரத்துக்கா அந்த மாதிரி, பிரிந்தவர்கள் சேர அந்த மாதிரி.
ஆ பிரிந்தவர்கள் சேரன்னு வச்சுக்கலாம். பிரிந்தவர்கள் சேர இது ஒரு சூப்பரான பரிகாரம். கவுன்சிலிங்காக நான் நிறைய பேர்த்துக்கு கொடுப்பேன். கவுன்சிலிங்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஐடி செக்டரில் பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க நம்ம சகோதரிகள், சென்னையில் ஒர்க் பண்ணுற சகோதரிகள் ரொம்ப மனமிட்டு இருக்கிற பிரச்சனைகளை கவுன்சிலிங் மூலியமாகவும், அது ஜாதகம் வேற கவுன்சிலிங் வேற, அதில் அவங்க கருமாவை சொல்லி அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இந்த குளிகை நேரத்தை நான் மென்ஷன் பண்ணி கொடுப்பேன். அப்போ குளிகை நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணாலும் திரும்ப திரும்ப நடக்கும். இப்போ ஒரு இது என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மா மருமகன் பிரச்சனை. மருமகன் ரொம்ப வீராப்புக்காரர், நான்லாம் உங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் வர முடியாது, நீ வேணா போயிட்டு வா, இப்படி ஒரு வெறப்பா இருக்கிற ஒரு மனுஷன். சிம்பிளாக தான் என் அம்மா கேட்டாங்க, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க ஐயா அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லைம்மா, குளிகை நேரத்துல புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய குளிகை நேரம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய குளிகை நேரம், குரு வியாழக்கிழமை வரக்கூடிய குளிகை நேரம், அந்த மூணு கிழமையில வரக்கூடிய குளிகை நேரத்துல உங்க மாப்பிள்ளை எப்படியாவது வீட்டுக்கு வர வச்சிருங்க பிளான் போட்டு. உதாரணமா பொண்ணு மாப்பிள்ளை கிளம்புறாங்க, மத்தியானம் கிளம்புறாங்க. உதாரணத்துக்கு ஒன்றரை மணிக்கு குளிகை நேரம் ஆரம்பிக்குதுன்னா ஒன்றரை மணிக்கு எப்படியாவது வீட்டுக்கு ரீச் ஆக வச்சிருங்க. வந்த வேகத்துல அவர் விட்டுட்டு மட்டும் போனா போதும்னு பாப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துருங்க. தலவாழை இலை போட்டு பிடிச்ச உணவை போட்டு அவரை ஃபிட் பண்ணி அவருக்கு சாப்பாடு வச்சிருங்க. ஓகேவா? குளிகை நேரத்துல உங்க வீட்டுக்கு உங்க மாப்பிள்ளையோ அல்லது உங்க சித்தப்பாவோ உங்க பெரியப்பாவோ உள்ள உங்களுடைய ஆஹ் பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும் நீங்க யாரை நினைச்சாலும் நான் சொன்ன புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை குளிகை நேரத்துல வீட்டுக்கு நீங்க அழைச்சு வீட்டுக்கு ஏதோ ஒரு வர வச்சு உணவு பரிமாறி பாருங்க. அவங்க கை நினைச்சிட்டாங்கன்னா அடிக்கடி அவங்க வர்ற மாதிரியான சூழ்நிலையை அந்த குளிகை நேரம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். குளிகையில் எது செய்தாலும் திரும்ப திரும்ப செய்வோம் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதனால குளிகை நேரத்துல தங்கம் வாங்கலாம், குளிகை நேரத்தில் கடன் அடைக்கலாம், குளிகை நேரத்தில் ஒரு சொத்து பத்திரப்பதிவு செய்யலாம், குளிகை நேரத்தில் ஒரு காரு வாங்குங்க, எது பண்ணாலும் அடுத்தடுத்து அடுத்து போகும். குளிகை நேரத்தில் தங்க நகை வாங்குங்க. தொடர்ச்சி அட்சய திருதி விட இது சூப்பராக வேலை செய்யும். ஆனால் குளிகை நேரத்தை இந்த மாதிரி மெத்தடில் இப்போ திருப்பூர்ல பனியன் கம்பெனி வச்சிருக்கிறவங்களும் என்ன டிப்ஸ் கொடுப்பேன்னா, கட்டி எடுக்க போற நேரத்தை குளிகையில வைங்க. கட்டி எடுக்க போறீங்கல்ல, அந்த நேரத்தை குளிகையில ஒரு சரக்கு எடுத்து பாருங்க. அடிக்கடி சரக்கு எடுத்துட்டே இருப்பீங்க. சரக்கு மீன்ஸ் பொருள். ஓகே, தப்பாக எடுத்துக்க வேணாம். அதாவது அங்கே அப்படி தான் பேசுவாங்க. சரக்குன்னா துணிமணின்னு சொல்லுவோம். ஒரு கட்டெடுக்க போறீங்க, குளிகை நேரத்தில் போய் கட்டெடுத்துட்டு வந்து தைச்சு பாருங்க, நல்லா இருக்கும். திருப்பூர் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க. இல்லை நாங்கள் சென்னையில் இருக்கேன் சார், ஒரு குளிகை நேரத்தில் தொழில் சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் போய் பேசி பாருங்க, அவர் ஓனரை சந்திச்சு பாருங்க, அடிக்கடி சந்திப்பீங்க அப்படின்னு அர்த்தம். குளிகை நேரத்தில் யூடியூப் வீடியோ அப்லோடு பண்ணி பாருங்க, அடுத்தடுத்த அப்லோடு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லா வேலை செய்யணும்னு அர்த்தம். திரும்ப திரும்ப அது பிக்கப் ஆகும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதனால குளிகை நேரத்தில் கணவன் மனைவி பண்ணலாம். அல்லது ஒரு கணவன் கேட்குறாரு, இல்லை மனைவி கேட்குறாங்க, சார் என் கணவர் கோயிலுக்கே வரமாட்டேறாரு சார். சிம்பிள் விஷயம்தான். குளிகை நேரத்தில் கணவரோட ஒரு பெண் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிற சூழ்நிலையை அந்த குளிகை நேரம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மாற்று கருத்து கிடையாது. அதனால குளிகை நேரத்தை லைக் கொடுங்கணும் தங்கங்களா, முக்கியமான கான்செப்ட் இதெல்லாம் லைக் கொடுங்க. ஓகே, ஹார்ட் விடுங்க. ஆனால் குளிகை நேரத்தில் கணவன் மனைவியும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது, குளிகை நேரத்தில் கணவன் மனைவியும் ஒன்றா கூடுறது, வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்க. குளிகை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால குளிகை நேரத்தை இது பண்ணுங்க. குளிகை நேரத்தில் கடன் ஒரு தொகை நீங்கள் அடைச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஓகேங்களா?
ஓகே, okay.
ம் super ma'am. Okay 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 okay
உங்களை வந்து சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கணும்? ரெண்டு மூணு தடவை கேட்டாங்க, வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்க.
சார் வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்கான லொக்கேஷன் டீட்டெயிலு நம்ம சென்னையில் எப்போ இருக்கோம், நாளைக்கு சென்னையில் இருப்போம். சென்னையில் இருக்கிறவங்க நாளைக்கு அல்லது நெக்ஸ்ட் டைம் சென்னை வரும்போது மீட் பண்ணிக்கலாம். இல்லை சார் நாங்கள் வர முடியாது, ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதுக்கான டீட்டெயில் நான் கொடுக்குறேன். நிச்சயமாக மேலும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் குமார்.